அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அயோத்தியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ராமர் கோயிலில் பாலராமரின் நெற்றியில் சூரிய திலகம் விழும் காட்சியை பிரதமர் நரேந்திர மோடி இணைய வழியில் பார்வையிட்டார். ஸ்ரீ ராம நவமி புதன்கிழமை நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்படும் நிலையில் அயோத்தி ராமர் கோயிலில் பாலராமரின் நெற்றியில் சூரிய திலகம் விழும் காட்சி வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களாக சமூக வலைத்தளங்களில் வெளியானது. இதனை கோடிக்கணக்கான மக்கள் பார்வையிட்டனர். நாடு முழுவதும் ஸ்ரீராம நவமி இன்று கோலாகலமாக கொண்டாடப்படும் நிலையில் அயோத்தியில் அமைந்துள்ள ராமர் கோயிலில் பாலராமரின் நெற்றியில் சூரிய திலகம் விழும் கண்கொள்ளா காட்சியை ஏராளமான பக்தர்கள் தரிசித்தனர். இந்த வீடியோ மற்றும் புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகியிருக்கிறது. இந்த நிகழ்வின் போது கோயிலில் திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ராமா ராமா ஜெய் ஸ்ரீ ராம் என்ற கோஷத்துடன் அரிய நிகழ்வை தரிசித்தனர். இந்த காட்சியை ஊடகங்கள் வாயிலாகவும் ஏராளமான ராம பக்தர்கள் தரிசித்து மகிழ்ந்தனர்.